மதுரை கோட்ட எல் ஐ சி முகவர்கள் சங்க மகளிர் மாநாட்டில் முகவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றம். மதுரை கோட்ட எல் ஐ சி முகவர்கள் சங்க லியாபி மகளிர் மாநாடு அழகர் கோவில் சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதற்கு மதுரை கோட்ட எல் ஐ சி முகவர்கள் சங்க தலைவர் மரியா மாரியலூயிஸ் தலைமை தாங்கினார். இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் லோகநாதன் ஐ பி எஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாநாட்டில் அனைத்து முகவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், வயது வரம்பின்றி அனைத்து முகவர்களுக்கும் குழு காப்பீடு குரூப் இன்சூரன்ஸ் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், எல் ஐ சி பாலிசிகளுக்கான போனஸ் தொகை உயர்த்தப்பட வேண்டும், பாலிசி கடனுக்கான வட்டி விகிதம் குறைக்கப்பட வேண்டும், டிஜிட்டல் வசதிகளை பயன்படுத்த முகவர்களுக்கு தேவையான கைபேசி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவு வழங்கப்பட வேண்டும், ஏஜென்சி ரெகுலேஷன் இரண்டாயிரத்தி பதினேழில் முகவர் நலனுக்கு எதிரான சரத்தை நீக்க வேண்டும் என்பது உள்பட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் எல் ஐ சி மகளிர் ஒருங்கிணைப்பாளர் பாக்கியலட்சுமி, மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் சித்ரா, வழக்கறிஞர் ஆனந்தவல்லி, ராஜகுமாரி, ஜீவஹன் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு கன்செஷன் கொடுக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை. ஏன்னா அவர் வந்து கிளப் மெம்பராக இருந்தாலோ முகவாண்மை வந்து பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரு கன்செஷன் வேணும் என்பது முதல் கோரிக்கை. அடுத்தது, முகவர் பணியில் இருக்கும் வரை குழு காப்பீடு குரூப் இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக வயது வரம்பின்றி அவர் வணிகம் கொடுக்கும் வரை கொடுக்க வேண்டும் என்பது அடுத்த கோரிக்கை. அடுத்து அனைத்து முகவர்களுக்கும் இப்போ வந்து கிளப் மெம்பருக்கு மட்டும் மெடிக்ளைம் கொடுக்குறாங்க, அனைத்து முகவர்களுக்குமே மெடிக்ளைம் கொடுக்கணும் அப்படிங்கிறது முகவர் கோரிக்கை. இந்த லியாஃபி முகவர் சங்கம் முகவர் இறந்தால், ஒரு முகவர் பணியில் இருக்கும்போது இறந்தால் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் அன்பளிப்பாக கொடுக்கப்படுகிறது. அதுபோக அன்னை ட்ரஸ்ட் மூலமாக எஸ் மரியலூயிஸ் என்பவர் அன்பளிப்பாக ரூபாய் பத்தாயிரம் வழங்குகிறார். இது அல்லாமல் இது நம்ம எல்ஐசியில் லியாஃபியில் முகவர் சங்கத்தில் மெம்பர்ஷிப்பாக இருக்கிறவங்களுக்கு லைஃப் மெம்பர் ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டியிருந்தால் ரூபாய் இருபத்தையாயிரம் கொடுக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு முகவர் பணியில் இருக்கும் பொழுது இறந்தால் ஒரு லட்சம் அவர்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு பணம் பண பயன் கிடைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோக முகவர்கள் அலுவ அலுவலகத்திற்கு வரும்பொழுது முகவர்களுக்கு என்ன ஒரு வசதி இல்லையோ அனைத்து கேட்கின்ற வசதிகளை செய்து கொடுக்கப்பட வேண்டும். அவர்களை உட்கார வைத்து சேவை செய்து செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அலுவலர்களுக்கு ஃபுட் கூப்பன் கொடுப்பது போல அன்றைக்கு அலுவலகத்துக்கு வருகின்ற முகவர்களுக்காவது உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். அதுக்கடுத்து முக அகில இந்திய அளவிலேயே முகவர்களுக்கென்று ஒரு தனி குடும்ப நல நிதி ஒரு ஒரு குரூப் அந்த அந்த ஒரு ஃபண்டு ஏற்பாடு பண்ணி அதன் மூலமாக முகவர்களுக்கு பலனடைய செய்யுமாறு அந்த ஒரு பணியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக முக முகவர் பணியிலே பெண்கள் சிறப்பாக வணிகம் செய்கிறார்கள். பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலே எல் ஐ சி நிர்வாகம் அவர்களை அழைத்து பிரதிநிதித்துவம் கொடுப்பதிலேயே ஒரு பின்னடைவு இருக்கிறது. அதனாலே முன்னுரிமை கொடுத்து இந்த பெண்கள் மாநாட்டிலே இந்த பெண்களுக்கான முன்னுரிமையை கொடுத்து அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு. ஒரு ஆண் முகவர் ஐந்து பாலிசி கொடுத்தால் பெண் முகவர்கள் நாலு பாலிசி கொடுத்தால் கூட அவர்களுக்கு ஒரு பரிசு என்று ஒரு சிறப்பு திட்டமாக கூட அறிவித்தால் பெண்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் வருமானம் பெறுவதற்கும் வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
இன்னைக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறோம்.
இன்னைக்கு இன்றைய தருணத்திலே இந்த விழாவிலே நாலு குடும்பங்களுக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு ஐம்பதாயிரம் வீதம் நிவாரணத் தொகை கொடுக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாய் இந்த இந்த கூட்டத்தில் கொடுக்க இருக்கிறோம் என்பதை சொல்லி உங்களுடைய அந்த பிரஸ் ரிப்போர்ட்டர் அனைவருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.